அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் உங்களோட பெரிய வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். நம்ம கனவு தோட்டத்துக்கான வீடியோ தான் இது. ரொம்ப நாளாகவே வந்து நம்ம கொல்லியை வந்து சுற்றி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கான டைம் வந்துச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்போ தான் நம்ம எடுக்கிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ கனவு தோட்டம் கனவு தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த கனவு தோட்டத்தில் எந்த மாதிரியான செடிகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, எந்த மாதிரியான காய்கறிகள் இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் இருக்க போது. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்குள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த சைடில் வந்து மாமரம், கொய்யா மரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஒரு குறுங்காடு மாதிரி அமைச்சிருக்கோம். அங்கே என்ன மாதிரியான மரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் லாகில் கண்டிப்பாக டீட்டெயில்டாக நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு போடுறேன். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது அங்கே கடைசியாக இருக்குது பாருங்கள், அந்த செடியை போய் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இது என்ன செடி அப்படின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, பரங்கிக்காய் தான். அதாவது மஞ்சள் பூசணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காய். ஸோ நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரங்கிக்காய் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இதை வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறேன், காரக்குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு 2-3 வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை சார்ந்த ஒரு காய்கறி. இது வந்து நம்ம சும்மா லைட்டாக ஒரு 2-3 விதை தூவி விட்டது தான். அது அவ்வளோ சூப்பராக வந்து எங்கே பார்த்தாலும் படர்ந்துருச்சு. இந்த மாதிரி காயெல்லாம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு காய் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு சூப்பராக அதை வச்சு எல்லாமே செஞ்சிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான காய்கறிகளும் கூட. ஏன்னா நம்ம வந்து ஆர்கானிக்காக வந்து பண்ணுறோம். அதில் எந்த ஒரு பூச்சி மருந்தும் நம்ம வந்து அடிக்க போகிறதில்ல. அதனால் அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. இப்போ தான் நிறைய பூலாம் விட்டு இந்த மாதிரி காயெல்லாம் வந்து காய்ச்சிருக்கு. இப்போதைக்கு என் கண்ணுக்கு ஒன்று தான் தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சுற்றியும் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இதே மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இது ஆக்சுவலாக இது வந்து இந்த எருவெல்லாம் கொட்டி வச்சிருந்தோம். அதில் வந்து விதையை தூவி விட்டது தான் சூப்பராக வந்து வந்துருச்சு. பட் அந்த இடத்துல இன்னொரு சைடில் வந்து ப்ராப்பராக வந்து போட்டிருக்கோம். இந்த ஒரு காய் இருந்தாலே போதுங்க, நிறைய விதமான டிஷ்ஷஸ்லாம் வந்து இதில் செய்யலாம். ஸோ அடுத்தது பார்க்கலாமா? அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சேப்பங்கிழங்கு. யார் யாருக்கெல்லாம் சேப்பங்கிழங்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சேப்பங்கிழங்கு நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த தயிர் சாதத்தோட சாப்பிடும்போது செம்ம காம்போவாக இருக்கும். அடுத்ததாக அதுக்கு பக்கத்துலேயே இந்த பில்லு செடி மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சம்மங்கிங்க. சம்மங்கினா அந்த மாலையிலலாம் வந்து கோப்பாங்க இல்லையா, அந்த சம்மங்கி தான். ஸோ இப்போ தான் வந்து வச்சுருக்கோம், அழகாக வந்திருக்கு. பூ பூத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த சம்மங்கி செடியெலாம் எனக்கு யார் கொடுத்தாங்க இதனுடைய விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரொம்ப டியர் ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து ஒரு யூடியூபர், ரூபா கார்டன்னு சேனல் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அந்த சேனலோடைய லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். தோட்டத்தை பற்றி கார்டன் அமைக்கணும் அப்படின்னா இந்த செடிகள் வகைகள் full detailed video A to Z எல்லாமே உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ அதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆப்பிள் மரம். இது வந்து மலையன் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆப்பிள். ஸோ இந்த வெரைட்டியோடைய பேர் அது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளிலாம் போட்டிருக்கோம். தக்காளி வந்து இப்போ தான் சின்ன சின்னதாக வந்து காய் காய்ச்சிருக்கு. அடுத்தது ஒரு முக்கியமான மரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நெல்லி மரம்.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், சிகப்பு நெல்லிக்காய் வந்து எப்போ காய்க்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அது காய்ச்சிருக்கு, நிறையா காய் காய்ச்சிருக்கு. நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன் இது வந்து சிகப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர்லேயே தான் இருக்குது. பட் கலர் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல.
ஸோ இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து சொரக்காய் போட்டிருக்கோம். இது சொரக்காய், பூசணிக்காய் ரெண்டுமே இங்கே இருக்குது. இந்த சொரக்காய், பூசணி, பீர்க்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேடினா கூட சில நேரங்களில் கிடைக்காது. எங்கன்னா போய் ஒரு இதில் மாட்டின்னு இருக்கும். அந்த மாதிரி மாட்டினது தான் இந்த சொரக்காய். சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கான, கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முத்திருச்சு. ஒரு 2 நாள் தான் வராமல் விட்டுட்டோம், அதுக்குள்ளேயே ரொம்ப முத்துன மாதிரி ஆகிடுச்சு அந்த தோல். சொரக்காயை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்குது அதில். அதாவது இந்த மாதிரி குண்டு சொரக்காய், அதுக்கப்புறம் நீட்டாக இருக்கும் பாருங்கள் நீளமான சொரக்காய், அதுக்கப்புறம் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சிட்டு சுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுவடையில் நம்மளுக்கு ஒரு 2 சொரக்காய் வந்து கிடச்சிருக்கு, அதை பறிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த முள் சீத்தா மரம். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய சீத்தாப்பழம் மட்டும் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எனக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ ரொம்ப ஆசையாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன் எப்படா இதெல்லாம் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் காய்ச்சதில்லை. பூ மட்டும் நிறைய அங்கங்கே வந்திருக்கு. அந்த பூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுவே சூப்பராக அழகாக இருக்கும். அதுவே பார்க்குறதுக்கு உங்களுக்கு இலை மாதிரி தான் இருக்கும். இதான் அந்த பூ. லைட்டாக அப்படி தொட்ட உடனே அது உள்ளே இருக்கிற விதைகள்லாம் வந்து அப்படியே கொட்டிக்கிச்சு. ஸோ இன்னும் இதில் வந்து தரமாக இல்லை, இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து காயாக இருந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து அதனுடைய பூ. இலைகள்லாம் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு கொய்யா இலை மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நிறையா வந்து இந்த இலைகளே வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ போக போக நம்ம வந்து இந்த காய் எப்படி இருக்கும், அந்த பழம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு அறுவடையிலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கருவேப்பிலையிலையும் நிறையா வெரைட்டி இருக்குது. காட்டு கருவேப்பிலை, வீட்டு கருவேப்பிலைன்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து கடைகளில் விற்கக்கூடியது. ஒரு கொத்து நம்ம இனுக்கு நம்ம லைட்டாக அப்படி கசக்கி நுகர்ந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இந்த காட்டு கருவேப்பிலை.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் சிகப்பு வெண்டை, கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம்.
எப்போ வந்தாலும் ஒரு 2 கொத்து பறிச்சுட்டு போயிடுவேன் இந்த குழம்புக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ மேலே நிறைய பூச்சிகள் வந்துருச்சு இந்த கத்திரிக்காயில்.
அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்குங்க இது.
அதனால் கொஞ்சம் சாம்பல்லாம் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த பூச்சிகள் வராமல் தடுக்கும். ஸோ அதுக்காக அதை வந்து மேலே வந்து தூவி விட்டுருக்கோம். அவ்வளோதான். முக்கியமாக கொல்லிக்கு வந்தது முக்கியமான வேலை இன்னொன்று இருந்துச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 செடி ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஒன்று வந்து வாடாமல்லி செடி, இன்னொன்று வந்து காஸ்மோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமந்தி பூ வெரைட்டி மாதிரி இருக்கும். ஸோ அந்த செடி ரெண்டுமே வாங்கியிருக்கோம். இதை இங்கே வந்து நடுறதுக்காக தான் வந்தது மெயின் காரணம். அண்ட் காய்கறிகளையும் அப்படியே கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலான்னு கொஞ்சம் பழக்கரைசல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருவோம். இங்கே என்னென்னலாம் செடிக்கு ஊற்றுறோம் அப்படிங்கிறது. அது கூட கொஞ்சம் மாவுலாம் வந்து அரைச்சி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதை வந்து அந்த பழக்கரைசலோடு கரைச்சிட்டு செடிகளுக்கெல்லாம் ஊற்றுறோம் அப்படின்னா அவ்வளோ சத்து. ஸோ இது எப்படி வந்து செய்யறது, இது எந்த மெஷர்மெண்ட்டில் வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். பட் இப்போ வந்து ஒரு பழக்கரைசல் வந்து நீங்கள் ஒரு பக்கெட்டில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மாவு போட்டு நல்லா 1க்கு 4 பங்கு அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கரைச்சி எல்லா செடிங்களுக்கும் வந்து ஊற்ற வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி ஊற்றும் போது செடிகள் நல்லா தரமாகவும் நல்லா வந்து பூச்சி இல்லாமல் நல்லா காய் காய்க்கும். ஸோ அதுக்காக வந்து எல்லா செடிகளும் ஊற்றிட்டு இருந்தேன். காவல்காரர் இருக்கார், இருந்தாலும் நம்ம வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சில வேலைகள்லாம் நம்ம திருப்திக்கு செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா நமக்குமே திருப்தியாக இருக்கும். அதனால் எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி தண்ணீர்லாம் ஊற்றிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். சரி, சுற்றி வந்து காய்கறிகள்லாம் பறிச்சுட்டு போகலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு, நானே எதிர்பார்க்கல. பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு காட்டு முயல் நம்ம கொல்லியில், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷமாயிடுச்சு. நீங்களே பாருங்கள் அதை.
யார் இந்த முயல் குட்டி, யார் இந்த முயல் குட்டி, சூப்பராக இருக்குல்ல? அவருக்கு தெரியல நான் இங்கே நிற்கிறது. இதுதான் வந்து காட்டு முயல். ஆர்கானிக் ஃபார்ம்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் வருமா அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொன்னார். நான் இப்போ இருக்கிறது தெரியாமல் பார்க்குது. ஓஹோஹோ, ஓடிடுச்சிங்க. குட்டு குடுன்னு ஓடுதுமா. என்ன ஓட்டம் ஓடுது. வா, ஒரு முயல் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அதை பாருங்க, தெரியுதா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன். முயல் குட்டி, காது பெருசாக இருக்குது, ஆனால் பயங்கரமான காது. இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் பார்த்தா நம்மளுக்கே ஜாலியாக இருக்கே, பசங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும்ல. அது பாருங்க, முயல் மாதிரி தாவி தாவி ஓடுறேன்னு சொல்கிறாங்க, அதுதாங்க கேட்ச் பண்ணேன்.
கண்டிப்பாக அந்த முயலை பார்த்து நீங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வேகமாக ஓடிடுச்சு பார்க்குற தூரத்தில். முயல் மட்டும் இல்லைங்க, நிறையா வந்து மயில் வரும், நிறைய குருவிகள் பறவைகள்னு ஏகப்பட்டது வரும். ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது செம சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக இருக்கும். ரொம்ப டென்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நேராக கொல்லிக்கு கிளம்பி வந்துட்டு இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் பறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டு தோட்டமே வந்து அமைச்சு இந்த மாதிரி செடிகள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசுகிறது, அவங்கள வந்து தண்ணி ஊற்றி வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம மனசில் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து பறந்து சந்தோஷமாக நம்மளாலேயும் வந்து இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ண காய்கறிகள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. மதிய லஞ்சு வந்து வீட்டில் சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlogல ஒரு சில செடிகள் மரங்கள் உங்கள்கிட்ட நான் வந்து காமிச்சிருப்பேன். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிலது பார்க்காம இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நான் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் இந்த மாதிரி vlog வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி.